வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Sura Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சர்ஃபே சர்ஃபே கேம் தான் விளையாட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பின்னாடி வேறு ஒரு Conductor வேறு தெரிஞ்சுக்கிட்டே வேறு, இவனுக்கு வேறு வேலை இல்லை.
டேய், என்னை பற்றி ஏதாவது குறை சொன்னா உன்னை கொன்றுருவேன் பார்த்துக்கோ.
நான் அப்படி தான் சொல்லுவேன், நீ என்னத்தை அப்படி பண்ண போகிற? என்ன நீ இப்போ வந்து என்னை பிடிக்கவா போகிற?
ஆமாம், நான் உன்னை பிடிப்பேனே. அது எனக்கு பிடிக்க தெரியுமா? எனக்கு பிடிக்க தெரியாமலேயே நான் இப்போ உன்னை ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
அதான் எனக்கே தெரியுமா உன்னை பிடிக்க தெரியும். என்ன உனக்கு பிடிக்க தெரியாத? பிடிச்சு காட்ட தைரியம் இருந்தால் என்னை எப்படியாட்டும் பிடிச்சு காட்டு பார்ப்போம்.
இப்போ நான் பிடிச்சி காட்டிட்டேன்னா நீ எனக்கு என்ன தருவ? ஒரு 10 கோடி ரூபா தருவியோ?
சரி, நீ என்னை பிடிச்சு காட்டு, நான் ஒன்று உனக்கு நான் 10 கோடி ரூபாய் நான் தர ரெடியாக இருக்கேன். நீ என்னை பிடிச்சு காட்டு பார்ப்போம். தைரியம் இருந்தால் என்னை இப்போவே பிடிச்சு காட்டுடே.
எனக்கு எப்போ பிடிக்கணும் தெரியும், நான் அப்போ பிடிப்பேன். இன்னைக்கு நான் உன்னை பிடிச்ச தீர்த்து உன்னை கொலை பண்ணி நான் திங்காம போக மாட்டேன் டேய்.
சரிடே, நீ என்ன மொதல் இப்போ பிடிச்சு காட்டுன்னு பார்ப்போமே.
சரி, எப்படியோ நீ இன்னும் கொஞ்ச நேரத்தில் 5 நிமிஷத்துல நீ சாவ போற. சொன்னல, நீ செத்துட்டியா?
நான் செத்துட்டேன், நீ பார்த்தியா? நான் எப்படினாலும் திரும்பி வருவேன். டேய் Conductor, சரி நீ நல்லா பிடிப்பேன் பிடிப்பேன்னு சொல்கிறியே, சரி பிடிச்சு காட்டிட்ட. சரி இப்போது நான் உனக்கு அதுக்கு என்ன தரணும்? 1 கோடி ரூபா 10 கோடி ரூபாலாம் என்னால் தர முடியாது. எனக்காக நீ ஒன்று பண்ணுற, என்ன பண்ணுறன்னா?
நான் என்ன பண்ணும் உனக்காக சொல்லு, நான் பண்றேன். ரெண்டா நீனே அவுட் ஆயிடணும்.
நான்லாம் அவுட் ஆக மாட்டேன். நீ என்ன பண்ண, எனக்காக ஒரு பாட்டு பாடு பார்ப்போம். நான் அவுட் ஆக வாய்ப்பு இருக்கலாம்.
ஒரே ஒரு பாட்டு தானே, சரி பாடுறேன். ஆனா என்ன பாட்டுன்னு நீ தான் சொல்லணும்.
சரி, அப்போ நான் என்ன பாட்டு உனக்கு சொல்லலாம்? சிறகில்லாமல் பறக்கிறேன், அந்த பாட்டு உனக்கு தெரியுமா? ஆ அதுதானே, அதெல்லாம் ஒரு சப்ப பாட்டு, அதை நான் பாடிடுவேனே. பாடுனா நீ அவுட் ஆகணும்.
வாயும் என் நெஞ்சம் உன் பார்வைக்காக கொஞ்சம் சில நேரம் என் வெட்கம் அது என்னை விட்டு போகும். அடடடடா. அடடடடா. அடடடடா.
சிறகில்லாம பறக்கிறேனே, பிறகில்லாம மிதக்கிறேனே, அழகுல மயங்கி கிடக்கிறேனே. போதையில்லாம திரியிறேனே, நினப்புல மூழ்கி கிடக்கிறேன், உன் மேல பைத்தியமாலையிறேனே.
நீ சொன்ன மாதிரி நான் பாடிட்டேன். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நீ இப்போ அவுட் ஆகி தான் ஆகணும். அவுட் ஆகு.
நீ இப்போ பாட்டாக பாடின, சரி, ஒரு நல்லா தான் இருந்துச்சு, ரொம்பன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல. நீ சொன்ன மாதிரி அவுட் ஆகுறேன் நான். சரி போரு, டக்கு டக்குன்னுலாம் என்னால் அவுட் ஆக முடியாது. நான் பொறுமையாக தான் அவுட் ஆவேன். ஆனால் நான் அவுட் ஆவேன், அவுட் ஆகிட்டேன். சரி, நம்மளுக்கு ஒரு ப்ரைஸ் கிடச்சிருக்கு. அதில் என்ன இருக்குன்னா ஒரு ஸ்கேட்டிங் போர்டு இருக்குது. அதுக்கடுத்து வந்து நம்ம இப்போ எவ்வளோ காசு வச்சுருக்கோன்னா ஜெயிச்சோன்னா 426 ஸ்கோர் வந்து 17,377 ஸ்கோர் எடுத்திருக்கோம். இதில் நிறைய பை பண்ணி காசு கொடுத்து கிட்ட மாதிரிலாம் கேட்டிருக்காங்க, அதெல்லாம் வேண்டாம். இப்போது இன்னொன்று வந்து நம்மளுக்கு அது என்னது அது ஏதோ வந்திருக்கு, அதெல்லாம் இங்கே இது கொடுத்துருக்காங்க. ரெண்டாக ப்ரைஸு. அதுக்கு போனால் ஒன் டே ஆகணுமா, அது நான் நாளைக்கு ஒரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இதில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த கலர், இது வந்து கலர், இது வந்து சர்ஃபே கலர் கேம் அப்படின்னு நினச்சா வந்துடும். அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இங்கே நிறைய நிறைய கேர்ள்லாம் இருக்காங்க. ஒரு பாய் ஒரு பொம்மை போட்டு நிறைய பேர் இருக்காங்க. இதுலலாம் நம்ம ஒன்று வாங்கணுன்னா எப்படி பார்த்தாலும் 2 லட்சம் தேவைப்படும். நம்ம அந்த இது ஃபேஸ்புக் லாகின் பண்ணி விளையாடுறது வாங்கலாமே. சரி, இது வாங்கிட்டு இதை வச்சு ஒரு திருப்பு நம்ம விளையாண்டு பார்க்கலாம்.
ஆனால் இது நல்லா ஓடும்னு நினைக்கிறேன்.
டேய், நீ யாரு புதுசா இருக்க? அதுக்கு முன்னுக்கூட்டி தான் ஒரு பையன் தானே இருந்தா, நீ யாரு மிருகம் மாதிரி இருக்க?
நீ என்ன மிருகம்னு கூப்பிடாத. நான் வந்து அவனோட தம்பி தான். அவங்க சொந்த கூட பிறந்த தம்பியில் சொந்தக்கார தம்பி தான். அவன் உடம்பு சரியில்லைன்னு அவன் விளையாட சொன்னான், நான் விளையாண்டுட்ருக்கேன். இப்போ உனக்கு என்ன? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு போங்க. பாய்.